மாவட்ட C E O அலுவலகம் முன்பு தொடர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்-ஆசிரியைகள். ஊதிய குழுவின் செயல்முறைகளின்படி ஒரு பதவிக்கு ஒரு அடிப்படை ஊதியம் தான் கொடுக்க வேண்டும். ஆறாவது ஊதிய குழுவில் இடைநிலை ஆசிரியருக்கு இரண்டு வகையான அடிப்படை ஊதியம் வழங்கப்பட்டுள்ளது. ஒன்று ஒன்று இரண்டாயிரத்து ஆறு முதல் முப்பத்தொன்று ஐந்து இரண்டாயிரத்து ஆறு வரை பணி நியமனம் செய்யப்பட்ட இடைநிலை ஆசிரியர்களுக்கு ரூபாய் எட்டாயிரத்து முன்னூற்று எழுபதும், அதன் பிறகு ஒன்று ஆறு இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டிற்கு பிறகு நியமனம் செய்யப்பட்ட ஆசிரியர்களுக்கு ரூபாய் ஐந்தாயிரத்து இருநூறும் நியமனம் செய்யப்பட்டது. வித்தியாசம் ரூபாய் மூவாயிரத்து நூற்று எழுபது. இதுதான் ஊதிய முரண்பாடு. இந்த ஊதிய முரண்பாட்டை களைவதற்காக கடந்த பத்து ஆண்டு காலமாக பல கட்டங்களில் போராட்டத்தை கையில் எடுத்து போராடுகின்றனர். இரண்டாயிரத்து இருபத்தி நாலு பிப்ரவரி பத்தொன்பது முதல் தொடர் முற்றுகை போராட்டம் நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு நாளும் பத்தாயிரம் ஆசிரியர்கள் பள்ளி பணியை புறக்கணித்து விட்டு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இன்று வரை அரசாங்கம் அவர்களை அழைத்து பேசவில்லை, தீர்வும் கிடைக்கவில்லை எனவும், எனவே இன்று இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நாலு முதல் தேர்தல் வாக்குறுதி முன்னூற்று பதினொன்னை நிறைவேற்றி அரசாணை வெளியிடும் வரை அவர்களது போராட்டம் தொடரும் எனவும், இருபதாயிரம் இடைநிலை ஆசிரியர்களின் ஊதிய முரண்பாடு தீர்க்கப்படும் வரை போராட்டங்கள் தொடரும் என்று கோவை மாவட்ட S S T S செயலாளர் மற்றும் பொறுப்பாளர்கள் அனைவரும் கூட்டத்தில் கலந்து கொண்டு தெரிவித்தனர். இந்த போராட்டத்தில் திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த ஆசிரியர் ஆசிரியைகளும் கலந்து கொண்டனர். திரு ரங்கசாமி, திருமதி ஜனோ ரூபி கிருஷ்ணா, திருமதி கௌரி, திரு கமர் அலி அவர்களது முன்னிலையில் இந்த போராட்டம் நடைபெற்றது.
வழங்கிடுக, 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 வழங்கிடுக. சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கிடுக, வழங்கிடுக. நிறைவேற்றிடுக, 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 நிறைவேற்றிடுக. தேர்தல் வாக்குறுதி முன்னூத்தி பதினொன்றை உடனடியாக நிறைவேற்றிடுக. இதுவே எங்கள் கோரிக்கை, இதுவே எங்கள் கோரிக்கை. சம ஊதிய கோரிக்கை, சமரசமில்லா கோரிக்கை. இதுவே எங்கள் கோரிக்கை. கேட்கவில்லை, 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 கேட்கவில்லை. ஊதிய உயர்வு கேட்கவில்லை, கேட்கவில்லை, கேட்கவில்லை.
வந்தாச்சா? ஓகே.
மேடம் கொஞ்சம் அப்படி வந்துருங்க மேடம். லைவ்.
நீதி கேட்டு நீதி கேட்டு நீதி கேட்டு நீதி கேட்டு நீதியிலே கிடக்கிறோம். நீதியிலே கிடக்கிறோம். நீதி கேட்டு நீதி கேட்டு நீதி கேட்டு நீதி கேட்டு நீதியிலே கிடக்கிறோம். நீதியிலே கிடக்கிறோம். கண்டு காமல் செல்வதுதான் கண்டு காமல் செல்வதுதான் கழக ஆட்சி தர்மமா? கழக ஆட்சி தர்மமா? கண்டு காமல் செல்வதுதான் கண்டு காமல் செல்வதுதான் கழக ஆட்சி தர்மமா? கழக ஆட்சி தர்மமா? அழைத்து பேசு, அழைத்து பேசு, அழைத்து பேசு, அழைத்து பேசு. போராடும் இடைநிலை ஆசிரியர்களை போராடும் இடைநிலை ஆசிரியர்களை அழைத்து பேசு, அழைத்து பேசு, அழைத்து பேசு, அழைத்து பேசு. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். ஆசிரியர்களை கைது செய்வதை கண்டிக்கின்றோம். ஆசிரியர்களை கைது செய்வதை கண்டிக்கின்றோம். இடைநிலை ஆசிரியர்களை இடைநிலை ஆசிரியர்களை கைது செய்வதை கண்டிக்கின்றோம். கைது செய்வதை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். இடைநிலை ஆசிரியர்களை
நடைபெறுகின்ற தொடர் முற்றுகை போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையிலும் அந்த தொடர் முற்றுகை போராட்டத்திற்கு மேலும் வலு சேர்த்து நமது கோரிக்கைகளை விரைவாக வென்றெடுக்க முனைந்தும் இன்று முதல் ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்களிலும் உள்ள முதன்மை கல்வி அலுவலகங்களில் நமது மாநில அமைப்பின் வழிகாட்டுதலின்படி தொடர் ஆர்ப்பாட்டமானது இன்று முதல் தொடங்கி நடைபெற இருந்தது. அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பெருந்திரளாக வருகை தந்திருக்கக்கூடிய நமது கோவை மாவட்ட அனைத்து ஒன்றிய உறுப்பினர்களுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் மற்றும் திருப்பூர் மாவட்டத்தின் அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் மற்றும் உறுப்பினர்களுக்கும் எங்கள் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தின் சிறப்புரையாக நமது கோவை மாவட்ட செயலாளர் திரு ரங்கசாமி அவர்கள் தற்போது உங்கள் முன் ஒரு சிறு உரையாற்ற இருக்கிறார்.
கோவை மாவட்டத்தினுடைய மாவட்ட பொறுப்பாளர்கள், வட்டார பொறுப்பாளர்கள், ஆசிரியர் ஆசிரியர்கள் மற்றும் திருப்பூர் மாவட்ட மாவட்ட செயலாளர் மற்றும் பொறுப்பாளர்கள் மற்றும் அனைத்து ஆசிரியர் ஆசிரியர் பெருமக்களுக்கு கோவை மாவட்ட சார்பாக நன்றினையும் வீர வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த சனிக்கிழமை நான் சென்னைக்கு சென்றேன். இன்று காலை ஏழு மணிக்கு தான் வீடு வந்து சேர்ந்தேன். கடந்த ஏழு நாட்களாக கடும் போர், யாருக்கும் பயப்படவில்லை, யாருக்கும் அஞ்சவில்லை, துணிந்து செயல்பட்டோம். மாநில மாநில செயலாளர் முதல் மாநில பொறுப்பாளர், அனைத்து மாவட்ட ஆசிரியர் ஆசிரியர் பெண் ஆசிரியர்கள், வீர மங்கைகள், வேலு நாச்சியார்கள் சென்னை நகரத்தை அதிர வைத்து விட்டார்கள். ஆண் வீரர்கள் விட பெண் வீராங்கனைகளுடைய வீரம், வேலு நாச்சியார்கள் உண்மையான வீரத்தை காட்டிவிட்டார்கள் சென்னை நகரத்தில். அதே போன்று கோவை மாவட்டத்திலும் அனைத்து மாவட்டத்திலும் நமது பெண் வீராங்கனைகள் இனியும் செல்ல வேண்டும் சென்னைக்கு. ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்து ஒவ்வொரு வட்டாரத்திலிருந்தும் அதிக எண்ணிக்கை கொண்ட ஆசிரியர் ஆசிரியர்கள் சென்னைக்கு செல்ல வேண்டும். சென்னையில் பத்தாயிரம் பேர் ஒரே நாளில் திரண்டால் நிச்சயமாக அரசாணை கையில் கிடைக்கும். இல்லை என்றால் இனியும் பத்தாண்டுகள் கழிந்தால் உடனே அரசாணை கிடைக்காது. எதற்காக இந்த போராட்டம்?